அதாவது மனிதர்கள் வந்து பால் சாப்பிடலாம், முட்டை சாப்பிடலாம், அல்லது மாமிசம் கூட சாப்பிடலாம். ஆனால் இது எல்லாமே நீங்கள் வந்து பச்சையாக ஒன்றும் சாப்பிட போகிறதில்ல, வேக வச்சு தான் சாப்பிட போகிறீங்க. அப்போ தான் சாப்பிட முடியும். மாமிசம்லாம் கூட சாப்பிட முடியும். பாலெல்லாம் கூட நல்லா வேக வைக்கணும்னு சொல்கிறாங்க, பச்சையாக குடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம குளிரை தாங்க உதவாது. குளிரை தாங்குவதற்கு இதெல்லாம் உதவே உதவாது. குளிரை தாங்கணும்னா பச்சையாக சாப்பிட்டாகணும், காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டாகணும், பழங்களை சாப்பிட்டாகணும், இலைத்தழைகளை பச்சையாக சாப்பிடணும். அப்போ தான் குளிர் தாங்கும். நீங்கள் வந்து ரொம்ப குளிர்காலம், மார்கழி மாதம் ரொம்ப குளிர் நடுங்குது. இப்போ கூட வெளியில் பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்குது, பயங்கர குளிர் தான். நான் அசால்ட்டாக ஒரு தெம்பாக உட்காந்து பேசுகிறேன்னா இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நேற்றைக்கு நான் சாப்பிட்ட பச்சை உணவுகள் தான் காரணம். நான் வந்து நேற்று ஒரு அஞ்சு வெண்டைக்காய் சாப்பிட்டேன், ஒரு அஞ்சு கொத்தவரங்காய் சாப்பிட்டேன், ஒரு ஆறு ஏழு கோவக்காய் சாப்பிட்டேன், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டேன். இந்த பச்சை உணவுகள் தான் இன்றைக்கி நான் வந்து எனக்கு வெளியில் இவ்வளோ குளிர் அடித்தா கூட எனக்கு குளிரவே இல்லை. அப்போ பச்சை உணவுகளை நாம் விடவே முடியாது. ஆனால் நீ முட்டை சாப்பிட்டாலோ, பால் சாப்பிட்டாலோ, மாமிசம் சாப்பிட்டாலோ உனக்கு அந்த குளிரை தாங்குகிற திறன் வந்துடாது. ஏன்னா இது எல்லாத்தையும் நீ வேக வச்சா தான் சாப்பிட முடியும், வேக வச்சு தான் சாப்பிட போகிற. அதனால் வேக வச்சிட்டாலே அந்த உணவு, அந்த உயிர் திறன் இறந்து விடுகிறது. அந்த உயிர்ப்பு திறன் இறந்து விடுகிறது. அதில் அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்குது. பச்சை உணவுகளுக்கு ஒரு ஆற்றல் இருக்குது, குளிரை தாங்குகிற திறன் தரும். நல்லா பச்சையாக சாப்பிட்டா காஷ்மீர் குளிரையும் தாங்கலாம், ஊட்டி குளிரையும் தாங்கலாம். ஊட்டிக்கு போகிறீங்கன்னா குளிரில் நடுங்குறீங்க, சொட்டரை தேடுறதுக்கு பதிலாக பச்சையாக உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே போங்க. அதுக்காக முழுக்க முழுக்க பச்சையாக சாப்பிடணும்னு நான் சொல்லலை. நீங்கள் அங்கே சாப்பிட்ற உணவில் ஒரு அறுபது சதவீதம் பச்சை உணவுகளாக இருந்தீங்கன்னா அந்த குளிரை உங்களால் ஈஸியாக தாங்க முடியும், ஈஸியாக தாங்க முடியும். ஓ ஆனால் அங்கே போனால் எப்போ பார்த்தாலும் சூடாக டீ குடிக்கிறீங்க. ஏன் குடிக்கிறீங்க? குளிரை தாங்கணும் அப்படின்னு. சூடாக பஜ்ஜி சாப்பிட்றீங்க, ஏன் சாப்பிட்றீங்க? குளிரை தாங்கணும். நல்லா மாமிசம் பா சாப்பிட்றீங்க, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறீங்க, இதெல்லாம் குளிரை தாங்கணும்னு நினச்சிக்கிறீங்க. இதெல்லாம் குளிரை தாங்காது. குளிரை தாங்குறதுக்கு நீங்கள் சாப்பிடணும் என்ன தெரியுமா? ஒரு ஊட்டி குளிராக இருந்தாலும் காஷ்மீர் குளிராக இருந்தாலும் நல்ல வெண்டைக்காய், ஆப்பிள், காய்கறிகளை சாப்பிடுங்க, கோவக்காவை சாப்பிடுங்க. அந்த மாதிரி கா சாப்பிடும்போது குளிரை தாங்குகிற திறன் நமக்கு கிடச்சிரும். பச்சை உணவுகளை வந்து எதிர்காலத்தில் மனிதர்கள் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் செயலிழந்துடும். அப்போ நம்மக்கிட்ட வந்து ஆடை தொழில்நுட்பம் கிடையாது, ஆடைகள் கிடைக்காது, போர்வை கிடைக்காது. இன்றைக்கி நம்ம கைவசம் இருக்கிற போர்வை தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறமும் நம்ம பயன்படுத்த போகிறோம். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நாற்பது அப்புறம் நமக்கு ஆடைகள்லாம் கிடைக்காது, இன்றைக்கி வச்சுக்கிற ஆடை. அப்படி இருக்கும்போது மனிதர்கள் குளிரை போ குளிரிலிருந்து தங்களை பாதுகாத்துக்குள்ளே மேய்ஞ்சி மேய்ஞ்சி பச்சையாக சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். குளிர்லேருந்து பா குளிர்காலம் வந்துட்டாலே போதும், பச்சையாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இலைத்தழைகளை, கீரைகளை, கிழங்குகளை பச்சை பச்சையாக சாப்பிடுவான். ஏன்னா அதுதான் குளிரை தாங்கும், நிம்மதியாக தூங்குவதற்கு தேவையான ஆற்றலை தரும். இன்றைக்கி ஆடு மாடுகள்லாம் பாருங்கள், திறந்த வெளியில் படுத்து கிடக்குது, மழையில் நனைஞ்சிக்கிட்டு கிடக்குது ஆடு மாடுகள்லாம். காரணம் என்னது? ஆனாலும் அவைகள் குளிரை தாங்குகிறது. பறவைகள் இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற எல்லா பறவைகளும் மரக்கிளையில் உட்காந்துருக்கும், மழை பெய்யும், நனைஞ்சிட்டே கிடக்கும். எப்படி குளிரை தாங்குது? பச்சை உணவுகளை சாப்பிடுகிறது, பச்சையாக சாப்பிடுகிறது. அதனால் பச்சை உணவுகள் குளிரை தாங்கும், வெயிலையும் தாங்கும். நீங்கள் வெயில் வந்தால் என்ன பண்ணுறீங்க?
காய்கறிகளை வேக வச்சா சாப்பிட்றீங்க? தர்பூசணி, வெள்ளரிக்கான்னு பச்சையாக தானே சாப்பிட்றீங்க. அதனால் பச்சை உணவுகள் குளிரை தாங்கும், வெயிலையும் தாங்கும். அதனால் பச்சை உணவுகளை எப்போவுமே சாப்பிடுங்க. அதான் நோய் எதிர்ப்பு சக்தி. நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது பச்சை உணவுகள் மட்டும்தான். அதுக்காக வேக வச்சு சாப்பிட வேண்டாம்னு சொல்லல. முட்டை, பால் இதெல்லாம் சாப்பிடுங்க. அதே நேரத்தில் பச்சை உணவுகளை அறுபது சதவீதம் சாப்பிடுங்க. இப்போ இந்த மார்கழி மாதம் வருது, அப்போ நல்லா குளிரை தாங்கணும்னா பச்சை உணவுகளை சாப்பிடுங்க, குளிரை ஈஸியாக தாங்கும்.